Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே புதுசான நம்மளோட நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தி நம்ம வேலைகளை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி வெல்லம், கருப்பட்டி எல்லாம் யூஸ் பண்ணுவோம். பொங்கல் பண்ணுறதுக்கு, ஸ்வீட் ரெசிபி, பாயசம் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த வெல்லம் நமக்கு தேவைப்படும் போது இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு நல்லா இடித்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ரெசிபியில் சேர்த்துப்போம். ஸோ நம்ம அந்த மாதிரி செய்யும்போது இடித்து கட்டி கட்டியாக போட்டிருக்க வெல்லம் வந்து கரையிறதுக்கும் டைம் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இடிக்கிற நேரமுமே நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கேரட் துருவுற கிரேட்டரில் வெல்லத்தை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம துருவும் போது வெல்லம் வந்து அவ்வளோ சாஃப்டாக வரும். நம்ம ரெசிபியில் சேர்த்த உடனேவே டக்குன்னு கரைஞ்சிரும். இது கரையிறதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இதை நான் கையில் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி துருவி நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி துருவுறதுக்கெல்லாம் சுத்தமாக டைமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. இங்கே நான் வந்து வெல்லத்தை சின்ன சின்ன பீசஸாக உடச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் அரைக்கக்கூடாது. ஒரு 5-6 தடவை லைட்டாக விட்டு விட்டு நீங்கள் பல்ஸ் கொடுத்து எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பவுடராக வந்துடும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீ காஃபிக்கெல்லாம் இந்த மாதிரி வெல்லம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த டிப் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம சேர்த்ததுமே டக்குன்னு கரைஞ்சிரும். ஸோ இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தேவையான டைமில் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த மிக்சி ஜாரை கழுவணுமேன்னு நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். இதுக்குமே ஒரு ஈஸியான ஐடியா இருக்குது. இதில் நீங்கள் வந்து எப்போவுமே பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 15லேருந்து 20 செகண்ட்க்கு நல்லா அடித்து எடுத்துட்டிங்கன்னா இந்த பிளேடில் ஒட்டியிருக்கிறத, மிக்சி ஜாரோட சைடில் ஒட்டியிருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். இதை வந்து நம்ம கீழே கொட்டிட்டு மறுபடியும் நல்ல தண்ணியில் ஒரு தடவை அலசி எடுத்துட்டாலே போதும். மிக்சி ஜார் வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி வந்துடும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் சொன்ன டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி 2 ப்ரெஷர் குக்கராக தான் இருக்கும். இந்த குக்கரில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இந்த குக்கரோட கைப்பிடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளையிலே லூஸ் ஆகிட்டே வரும். இதை வந்து நம்ம எவ்வளோ தான் ஸ்க்ரூ டிரைவர் போட்டு டைட் பண்ணாலும் கூட ஒவ்வொரு தடவை நம்ம யூஸ் பண்ணும்போதுமே இந்த கைப்பிடி வந்து லூஸாக கலண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு தடவை டைட் பண்ணால் போதும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இந்த கைப்பிடி வந்து உங்களுக்கு மறுபடியும் லூஸாக கலராது.
இந்த குக்கரில் இருந்து நம்ம ஸ்க்ரூவை தனியாக கழட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தனியாக வேறு எந்த பொருளும் வாங்க வேண்டியது இல்லை. நம்ம வீட்டில் துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நூலே போதும். இந்த நூல் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிற அளவுக்கு ஒரு 4-5 மடிப்பாக மடித்து எடுத்துக்கலாம். உங்களோட ஸ்க்ரூ வந்து எவ்வளோ லூஸாக இருக்குங்கிறத பொறுத்து இந்த நூலை நீங்கள் வந்து தடிமனாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக சுற்றி விட்டிங்கனாலே போதும், எல்லா நூலும் ஒன்றா சேர்ந்துக்கும், பிரிஞ்சுக்கிட்டு வராது. இப்போ இதை வந்து ஸ்க்ரூவில் நல்லா சுற்றிட்டு குக்கரில் போட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரூவை நீங்கள் மாட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. நல்லா டைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், எவ்வளோ மாதம் ஆனாலும் சரி இது உங்களுக்கு லூஸாகவே ஆகாது. இது வந்து ப்ரெஷர் குக்கருக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எதுலையாவது நீங்கள் ஸ்க்ரூ லூஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து என்னோட சின்ன ப்ரெஷர் குக்கர். இதோட ஹேண்டிலை நான் இதே மெத்தடில் டைட் பண்ணி கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கும் மேலாகுது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை காட்டியிருப்பேன். ஆனால் இதோட ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட லூஸாகவே ஆகலை, எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொன்னது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் மசாலா பொருட்கள்லாம் அரைக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணணும்னு நினச்சாலோ ஜார் வந்து ஈரமாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து அரைக்க முடியாது. இந்த ஜாரை நம்ம வந்து நல்லா தொடச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சாலும் இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற ஈரப்பதம் வந்து சுத்தமாக போகாது. பிளேடோட சைடில் பிளேடுக்கு அடியிலலாம் நம்மளால் வந்து சுத்தமாக துடைக்கவே முடியாது. அந்த டைமில் இந்த ஜாரை நம்ம டக்குன்னு காய வச்சு எடுக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு சின்ன பர்னரை ஆன் பண்ணிவிட்டு நெருப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இதில் மிக்சி ஜாரை வந்து இந்த மாதிரி நல்லா கவிழ்த்தி பிடிச்சிக்கோங்க. அடுப்போட ஒட்டாமல் கொஞ்சம் மேலே தூக்கி பிடிச்சிங்கன்னா இதோட சூடு மட்டும் உள்ளே போகும். ரொம்ப நேரத்துக்கே இல்லை, ஒரு 7-8 செகண்ட்க்கு இதே மாதிரி செஞ்சாலே போதும். ஏன் ரொம்ப நேரம் காட்டக்கூடாது அப்படின்னா சில மிக்சி ஜாரில் பிளேடு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சூடாக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் நேரம் மட்டும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சாலே போதும். பிளேடுக்கு அடியில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ அடுத்த இதில் வந்து நீங்கள் மசாலா பொருட்களோ இல்லை வேறு ஏதாவது பொருட்களோ போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இதை செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜாரோட கைப்பிடி அடிப்பகுதியிலலாம் நமக்கு வந்து பிளாஸ்டிக் இருக்குது. எப்போவுமே நீங்கள் இதே மாதிரி செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல. எப்போயாவது உங்களுக்கு வந்து அவசரமாக தேவைப்படும் போது இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சாதம் எல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா நைட்டுக்கோ இல்லை மறுநாளோ இதை நாம தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குட்டீஸ் யாருமே சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணி கொடுக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதோட ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு பிரியாணி இலை, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கேரட்டை கட் பண்ணியும் சேர்க்கலாம். ஆனால் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி துருவியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம கேரட்டை துருவி இருக்கிறதுனால இது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். கேரட் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். ஸோ இந்த கேரட்டுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம கிட்டே இருக்கிற சாதத்தை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து நீங்கள் மீதமான சாதத்தில் தான் பண்ணணும்னு கிடையாது. இப்போ வடித்து எடுத்த புது சாதத்தில் கூட பண்ணலாம். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, கடைசி அது கூட நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னா லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட இது சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கேரட் ரைஸ் இப்போ ரெடி ஆயிருச்சு. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தான். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொரியெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு 2-3 நாளையிலே இது வந்து நல்லா நமுத்து போயிடும். இந்த பொரி வந்து வாங்கி ஒரு வாரத்துக்கும் மேலே ஆகுது. நான் அழுத்தி காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பொரி வந்து நமுத்து போயிடுச்சுன்னா இதை வந்து குட்டீஸ் கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த நமுத்து போன பொரியை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பொரியாக மாற்றலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இந்த பிளேட்டுக்கு மேலே நான் யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஆடி எக்கோபேக்கோட குக்கிங் பேப்பர் ட்ரே தான். இந்த பேப்பர் ட்ரேயை நம்ம வந்து அடுப்பில் ஒரு பேனுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அவனில், ஸ்டீமரில், ஏர் ஃப்ரையரில் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம பொரி எல்லாத்தையும் கொட்டிட்டு இதை வந்து அவனில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இடையில ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா அவனை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1.5லேருந்து 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பொரி வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துடும். நான் இதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு.
இதை வந்து நீங்கள் அப்படியே பிளேட்லேயே கொட்டி அவனில் வச்சுருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேப்பர் ட்ரே யூஸ் பண்ணும்போது பொரியில் அடியில் வந்து இந்த மாதிரி பவுடராக வரும் இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம பேப்பரை அப்படியே எடுத்து கீழே கொட்டிடலாம். ஆனால் பிளேட்டில் யூஸ் பண்ணோன்னா பிளேட்டை வந்து நம்ம மறுபடியும் கழுவிட்டு இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டும் நமக்கு நீட்டாக இருக்குது. இதை கழுவ வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ பொரி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம இப்போ தான் புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பொரி வந்து நமத்து போயிடுச்சு அப்படின்னா இனிமேல் வேஸ்ட்டாக கீழே தூக்கி கொட்டாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம வீட்டில் கூட்டோ பொரியலோ பண்ணோம் அப்படின்னா இந்த கீரை வந்து கசக்குதோ இல்லையோ எப்படி இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து சாப்பிட்ருவோம். ஆனால் குட்டீஸ் பார்த்தீங்கன்னா இந்த கீரை கசக்குன்றதுக்காக சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய கசப்பு கொஞ்சம் கூட தெரியக்கூடாது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த கீரையோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா அரிசி தான். நான் இன்றைக்கி வந்து சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நம்ம அப்படியே சேர்த்துடக்கூடாது. இங்கே நான் வந்து ஒரு பேன் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். பேன் வந்து லைட்டாக சூடானா போதும். அடுப்பையுமே நீங்கள் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இந்த பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இதுக்கு நீங்கள் எண்ணெய் எல்லாம் சேர்க்கக்கூடாது. ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கீரையோட அளவுக்கேற்ற மாதிரி அரிசி சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதை வந்து நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இதே பேன்லேயே நான் வந்து காஞ்ச மிளகாயும் பூண்டும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இந்த காஞ்ச மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. பூண்டு சேர்த்துருக்கிறதுனால இந்த கீரையால் வர்ற வாயு தொல்லைகள் வந்து நமக்கு இருக்காது. இதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். இதை ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, பவுடராக தான் அரைச்சி எடுக்கணும். நான் அரைச்சிட்டேன் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு. இது வந்து நமக்கு ரொம்ப நைஸாக அரையணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. கொஞ்சம் கொரகொரப்பாக இட்லி பொடி பக்குவத்தில் இருந்தாலே ஓகே தான். இப்போ இந்த பொடி வந்து இருக்கட்டும். இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். அடுத்து நான் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சீரகம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். அடுத்து கழுவி வச்சிருக்க கீரையை இதில் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரை சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து ஒரு முக்கால் அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பொடியை இதில் சேர்த்து கூடவே இந்த கீரைக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதை சேர்த்து கலந்து விடும்போதே வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சு இன்னும் ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுருங்க.
அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையில் இருக்கக்கூடிய கசப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.